ஓம் சாயலாம் ஜெய் சாயராம் உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான பிரார்த்தனைகளை ஹீலிங் வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு நம்மை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நாம் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதனுடைய பேரொளினாலும் உங்கள் அனைவருடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு முயற்சி செய்கிறேன் அந்த முயற்சியில பெருவற்றையும் பெற்று வருகிறேன் என்ன அப்படின்னா நம்ம நம்ம கேட்டு கேள்விப்பட்டிருக்கோம் கருங்காலி இருந்தா அதாவது காலியா இருந்த வீடு கூட நிரம்பிடும் அப்படின்னு சொல்லுவாங்க அது மட்டும் இல்ல கருங்காலி வந்து இருக்கிற வீட்டுல அந்த கையில இந்த மாதிரி சின்ன பொருளா இருந்தாலும் சின்னதா இருந்தாலும் பரவாயில்ல இந்த மாதிரி கையில ஒரு பேங்க மாதிரி கட்டிட்டாலும் பரவாயில்ல அதுக்கு வந்து காத்து கருப்பு வராதுன்னு சொல்லுவாங்க அதனால்தான் பெரியவங்க அந்த காலத்துல இந்த மாதிரி உலக்க பாருங்க ஒரு கிலோ இருக்கும் இத வச்சு அவங்க உபயோகிப்பாங்க இந்த கருங்காலம் இருக்கணும் அதை உபயோகமாகவும் பண்ணிக்கிட்டாங்க பெரியவங்க உரல்ல இது வந்து குத்தணும்னா நாம அழுத்தம் கொடுக்காமலே தானாவே மஞ்சிரும் நெல்லா இருந்தாலும் எந்த விதமான தானியமா இருந்தாலும் அந்த தானியம் தானாவே மஞ்சிரும் இந்த மாதிரி உபயோகத்துல வச்சுட்டு இருந்தாங்க இதை வந்து வீட்டுல போட்டோம்னா பாம்பு வராது குறுக்கில் போட்டோம்னாக்க பாம்பு வராது குழந்தைகளுக்கு எந்த விதமான ஆபத்து நடக்காது அப்படின்னு சொல்லுவாங்க சோ இந்த மாதிரி நம்ம வந்து இந்த பில்லி சூன்யம் வைப்பு மாரணம் தம்பனம் வசியம் பரகாயம் பிரவேசம் ஜாலம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்மள யாரும் பண்ண முடியாது பொட்டு வச்சிருக்கிற ஒரு பெண்களை வந்து வசியம் பண்ண முடியாதுனால தான் நெற்றி போட்டில் பொட்டு வைக்கிறதுக்கு நம்ம அதே மாதிரி மாதிரி இந்த இந்த ஆன்மீக விஷயங்களை செங்காலி இருக்கு கருங்காலி இருக்கு இந்த மாதிரி கருங்காலி நம்ம உபயோகம் பண்ணோம்னா நம்ம வீடுகள்ல எந்த விதமான துர்சக்தி பேட் வைப்ரேஷன் இருக்கவே இருக்காது நல்ல அதிர்வலைகளை கொடுக்கக்கூடிய நல்ல பொருட்களை நம்ம வீட்டில் வச்சு பாவிக்கணும் அது பெரியவங்க செஞ்சாங்க நாமளும் செஞ்சுமாங்க நாமளும் சக்சஸ்ஃபுல்லாகும் நல்ல மனநிலை வீட்டில் ஒற்றுமை நல்ல லக்ஷ்மி கடாட்சமான ஒரு நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும் சுபிக்ஷமா இருக்கலாம் ஒற்றுமையா இருக்கலாம் அதுக்காக தான் இந்த இது ஸோ இதை வந்து நான் எதேச்சியாக நான் வந்திருந்தேன் இங்கே இது வந்து ஒரு ஐயாவோட வீடு ஒரு நீதிபதி ஐயாவோட வீடு அவங்க வீடு நல்ல பாருங்க அவங்க வீட்டில் அதை உபயோகப்படுத்துறாங்க நாமளும் இதே மாதிரி குறைஞ்சபட்சம் சின்ன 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 பொருளாதார நம்ம வந்து வீட்டில் வச்சுருந்தோம்னா நம்ம வீடும் இதே மாதிரி மங்களகரமாக எந்த பேடு வைப்ரேஷன் நம்ம வீட்டில் வராம நல்ல உயர்வான சிந்தனைகள் நல்ல ஒற்றுமையா நம்மளால இருக்க முடியும் அதுக்காக தான் இந்த பதிவு இதை பற்றி உங்களுக்கு மேலான கருத்துக்களை இந்த கமெண்ட்ல போடுங்க இந்த நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கும் அனுப்புங்க மீண்டும் அடுத்த ஒரு பதிவு சந்திப்போம் சிந்திப்போம் செயல்படுவோம் வெற்றி பெறுவோம் வாழ்க வாழ்க வளமுடன் வளர்க நலமுடன் உங்கள் சாய்ராம்ஜி வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து ஜெய் சாய்ராம்